Hi guys, welcome to our channel. நம்ம சௌரா ஸ்பீக் சேனலில் பல பெரிய திரை சின்ன திரை ஸ்டார்ஸோட பயோகிராஃபியை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நடிகை srithika பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. srithika பிறந்து வளர்ந்தது எல்லாமே மலேசியா நாட்டில் தான். தன்னோட அக்கா சுதா மூலியமாக தான் மீடியாவுக்கும் அவங்க வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் தொகுப்பாளியாக இருந்த அவங்க அப்புறம் சின்ன திரை நடிகையானாங்க. nadaswaram மலர் கேரக்டர் தான் srithikaவோட அடையாளம். இது வரைக்கும் 9க்கும் அதிகமான சீரியல் நடிச்சிருக்கிறவங்க பெரும்பாலும் மெயின் ரோல் தான் பண்ணியிருக்காங்க. srithikaவுக்கு கடந்த 2020 சனீஷ் அப்படிங்கிறோட கல்யாணம் ஆச்சு. இது பேரண்ட்ஸாக பார்த்து நிச்சயம் செஞ்ச திருமணம். அவங்களுக்கு திடீர்னு தான் கல்யாணம் ஆச்சு. அதுவும் ரொம்ப சிம்பிளாக நடந்துச்சு. இதை பற்றி srithika சொல்கிறப்போ, என்னோட மாமா மூலமாக தான் எனக்கு கிடைச்சாரு சனீஷ். மாமாவும் சனீஷும் துபாயில் ரூம்மேட்ஸ். எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே சொல்லி கொடுத்தவங்க அக்காவும் மாமாவும் தான். அதனால் அவங்களோட செலெக்ஷனான மாப்பிள்ளையை 100% நான் நம்புகிறேன். எல்லாருமே சேர்ந்து தான் இந்த கல்யாண தேதியை முடிவு செஞ்சோம். 15 பேர் தான் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணணும் தான் இப்படி பண்ணிட்டோம். சனீஷை மீட் பண்ணி செகண்ட் டைம் பேசும்போதே மனசுக்குள்ள கான்ஃபிடென்ட்டாக உணர்ந்தேன். அப்போ ரொமான்ஸ்லாம் எதுவுமே இல்லை. புதுசாக அறிமுகமானவங்க எப்படி பேசிப்பாங்களோ அப்படி தான் பேசிக்கிட்டோம். அவரும் என்ன மாதிரியே பார்ட்டிக்கெலாம் போகிற கேரக்டர் கிடையாதுன்ட்டு எனக்கு தெரிஞ்சுது. அது தெரிஞ்ச அப்புறம் எனக்கு ரொம்பவே சூப்பராக உணர்ந்துச்சு. I think அந்த நேரத்தில் தான் சனீஷ் மேலே லவ் ஸ்டார்ட் ஆயிருக்குன்ட்டு நினைக்கிறேன்ட்டு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இதெல்லாம் பெருசாக கேள்விப்படாத தகவலாக இருக்கேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கமெண்ட் போடுங்க. மேலும் இது போன்ற பலருக்கும் தெரியாத சினிமா தொடர்பான தகவல்கள் அறிய எங்கள் சேனலுக்கு Subscribe பண்ணிவிடுங்க. Thank you.